வெஜிடபிள் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to Sowmiya ulagam. வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய், வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வெஜிடபிள் கிரேவி பார்க்கலாம். நான் வந்து இதில் ஒரு 3 கரண்டி, இந்த எண்ணெய் கரண்டியில் 3 கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேன். சோம்பு போடுறேன். சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறி வரட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா இதில் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இதில் ஒரு பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை இருக்குது. ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா, 2 நிமிஷம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கேரட்டு, இது வந்து ஒரு 100 கிராம் கேரட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் ஒரு 100 கிராம் பீன்ஸு, இதுவும் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். நூக்கல், இது வந்து ஒரு 2 நூக்கல் மீடியம் சைஸாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே திருப்பி திருப்பி வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். இதில் மிளகாத்தூள் சேர்க்கலாம். குழம்பு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றணும். ஒரு கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு முடி தேங்காய், இது அரை முடி தேங்காய், ஒரு முடி தேங்காய்னு சொல்லிட்டேன். சரி, ஒரு கைப்பிடி வேர்க்க உடச்ச கடலை, ஒரு 3 முந்திரி, 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூனு சோம்பு. இந்த இதில் வந்து பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து ஏலக்காய் கொஞ்சம் ஏலக்காய் போட்டிருக்கேன். சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த பவுட்ரு சேர்த்துருக்கேன். இதில் சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போடுறேன் நான். எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சாச்சு. இதை மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கிட்டோம் கொஞ்சம். இப்போ இதை கொதித்து வருது. இப்போ வந்து ஒரு கொதி வந்திருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன் நான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இதுக்கு உப்பு கொஞ்சம், இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்துடுறேன். குழம்ப மூடி கொதிக்க வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். காயெல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு முக்கால் வாசி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தா தேங்காவை சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். காயம் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கிரேவியை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றணும்ல, இந்த பேஸ்ட்டை கரைச்சி எல்லா இடமும் போகிற மாதிரி கலந்து விட்டுடலாம். நான் கிரேவியாக கொஞ்சம் திக்காக தான் வைக்கிறேன். வந்து ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரி, பரோட்டா எல்லா விதமான சைட் டிஷ்ஷுக்கும் ஏற்ற ஒரு கிரேவி. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது 2-3 கொதி வரட்டும். 2-3 கொதி வரட்டும். இதை மூடி வச்சுக்கிறேன் நான். கிரேவி ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். கிரேவி சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு. நம்ம போட்டிருந்த இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்துடுச்சு. இன்றைக்கி ஆப்பம் போட்டிருக்கேன் நான். ஆப்பத்துக்கு வெஜிடபிள் கிரேவி ready. Gravy ready ஆயிடுச்சு. கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.